தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது Sun Network Sun Next app பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
MM Tech YouTube சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டன் சேர்த்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எங்களுடைய அப்டேட் வந்து உடனுக்குடன் கிடைத்துக் கொண்டே இருக்கும்.
கேபிள் டிவியின் எளிமையும் மலிவான விலையும் கடந்து டிடிஹெச் பலருக்கு பிடிக்க காரணம் அதன் தரமான வீடியோக்கள் தான். குவாலிட்டியான வீடியோக்களை நோக்கி நகர்பவர்களை குறிவைத்து அமேசான் நிறுவனத்தின் அமேசான் பிரைமும் நெட்ஃப்ளிக்ஸும் இந்தியாவில் கால் பதித்து இருக்கிறார்கள். தங் அவர்களின் ஆன்லைன் தங்களுக்கென பிரத்யேக வீடியோக்களையும் தொலைக்காட்சி தொடர்களையும் வெளியிடுகிறார்கள். நெட்ஃப்ளிக்ஸ் ஒருபடி மேலேயே சென்று சில புதிய படங்களை தங்கள் வாடிக்கையாளர்களுக்கென ஒளிபரப்பவும் செய்கிறார்கள். ஸ்டார் தொலைக்காட்சியில் வரும் நிகழ்ச்சிகள் இன்னும் பிற சேனல்களின் ஆன்லைன் பதிவுகளை மொத்தமாக வெளியிடுகிறது ஹாட்ஸ்டார். இப்போதுள்ள டிஜிட்டல் போட்டியில் Sun Network கும் இணைந்திருக்கிறது. Sun டிவியின் தொடங்கிய நாளான ஏப்ரல் பதினாலு அன்று வெளியாக வேண்டிய சன் நெக்ஸ்ட் என்னும் டிஜிட்டல் வெர்ஷன் ஜூன் ஒன்பது அன்று கூகுள் பிளே ஸ்டோரில் வெளியாகி இருக்கிறது. Sun குழுமத்தில் இருக்கும் அனைத்து சேனல்களும் இந்த தளத்தில் இருக்கிறது. சன் நெக்ஸ்ட் ஆப்போட பிளஸ், தென்னிந்தியாவின் டாப் சேனல்களை தன் வசம் Sun Network பெற்றிருப்பதால் கண்டென்ட்டுக்கு பஞ்சமில்லை. தமிழை பொறுத்தவரை Sun நெட்வொர்க்குடன் தந்தி தொலைக்காட்சியும் நியூஸ் செவன் தொலைக்காட்சியும் தற்போது இதில் இருக்கிறது. அந்த சேனல்களின் ஹெச்டி வெர்ஷனும் இருக்கிறது. ஆப் மிகவும் எளிமையாகவும் தடையின்றி இயங்குகிறது. Sun Network தன் வசம் வைத்திருக்கும் அனைத்து படங்களையும் ஹெச்டி தரத்தில் அப்லோட் செய்திருக்கிறார்கள். இந்த ஆண்டு வெளியான பைரவா, போகன் உட்பட பல படங்களையும் விளம்பர இடைவெளியின்றி ஹெச்டி தரத்தில் கண்டு ரசிக்கலாம். அதேபோல் சீரியல் இன்னும் பிற தொடர்புகளை வரிசைப்படுத்தி தனி கேட்டகரியில் அப்லோடு செய்திருக்கிறார். அவற்றை தேடுவது மிகவும் எளிதாக இருக்கிறது. அதேபோல் வீடியோவின் குவாலிட்டி தரத்தை நாமே தேர்வு செய்ய முடியும். தொடர்ச்சியாக பயன்படுத்திய போது ஆப் எங்கும் ஹேங் ஆகவில்லை. குறிப்பாக இனி தென்னிந்திய மொழிகளின் பல்வேறு படங்களை வீட்டில் இருந்தபடியே கண்டு ரசிக்கலாம். ஒரு அக்கௌண்ட் வைத்து நம்மால் மூன்று லாகின் செய்ய முடியும். சன் நெக்ஸ்ட் ஆப்பை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் உள்ளது, அதில் சென்று டவுன்லோட் செய்து கொள்ளுங்கள். இப்போ அதோட மைனஸ் பார்க்கலாம். Sun Network ஆப்பின் சன் நெக்ஸ்ட் ஆப்பின் மைனஸ், அமேசான் பிரைம் வீடியோக்களில் இருக்கும் முக்கியமான விஷயம், அமேசான் பிரைம் வாடிக்கையாளர்களுக்கு வருடத்திற்கு ஐநூறு ரூபாய் என்ற விதத்திலும் அமேசான் பிரைம் வீடியோ அக்சஸ் கூடுதலாகவும் வழங்கப்படுகிறது. இரண்டாம் ஆண்டிலிருந்து இதன் விலை தொள்ளாயிரம் ரூபாய் என சொல்லப்படுகிறது. அதே போல் ஹாட்ஸ்டாரில் நாம் பணம் எதுவும் செலவு செய்யாமல் இலவசமாக சில வீடியோக்களை பார்க்க முடியும். ஆனால் சன் நெக்ஸ்ட் ஆப்பில் நெட்ஃபிளிக்ஸ் ஆப்பில் உள்ளது போலவே நுழைவதற்கு பணம் கட்ட வேண்டும். முதல் மாதம் இலவசமாக என சொல்லப்பட்டாலும் முதல் மாத தொகையான ஐம்பது ரூபாய் கட்ட வேண்டும். இதை இரண்டாவது மாதத்திற்கு எடுத்துக்கொள்கிறார்கள். அதேபோல் சன் நெக்ஸ்ட் ஆட்டோ ரினியூவல் மோடில் இயங்குகிறது. டிஃபால்ட்டாக அந்த செட்டிங்ஸ் படி அடுத்த மாதத்தின் போது உங்கள் கார்டில் இருந்து பணம் எடுக்கப்பட்டுவிடும். நாம் அதை ஆட்டோ ரெனியூவலிருந்து கேன்சல் செய்ய தனியாக விண்ணப்பிக்க வேண்டும் என குறிப்பிட்டு இருக்கிறார்கள். இதை பற்றிய விவரங்கள் தெளிவாக இல்லை. ஆப் இன்னும் பல விஷயங்களில் அதன் ஆரம்ப நிலையில் தான் இருக்கிறது. வீடியோக்களான ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பேக்வர்ட் ஆப்ஷன்கள் இல்லை. அமேசான் நெட்ஃபிளிக்ஸில் போல் சன்னும் சில வீடியோக்களை எக்ஸ்க்ளூசிவ் என குறிப்பிட்டு இருக்கிறார்கள். ஆனால் அவை என்ன என்பது பற்றி எந்த விவரமும் இல்லை. அதேபோல் நாம் கட்டும் பணத்திற்கு பிரீமியம் சர்வீஸ் தருவதாக சொல்கிறார்கள். இவை அனைத்தும் தொலைக்காட்சியில் நாம் பார்ப்பதுதான். ஆனால் சூப்பர் பிரீமியம் கண்டென்ட் என சொல்லப்படும் சில வீடியோக்கள் நாம் தனியாக தான் பணம் கட்ட வேண்டும். இப்போது அதனுடைய விலை பட்டியலை பார்க்கலாம். தற்போது மார்க்கெட்டில் இயங்கும் ஆன்லைன் ப்ரொவைடர் sun நெக்ஸ்ட் தான் விலை குறைவு. நெட்ஃப்ளிக்ஸ் மாதம் ஐநூறு ரூபாய் குறைந்தது. ஹாட்ஸ்டார் நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் மாதம். அமேசான் பிரைம் ஆண்டு சந்தா ஐநூறு ரூபாய் மொத்தமாக தான் கட்ட முடியும். சன் நெக்ஸ்டின் விலை இவற்றோடு ஒப்பிட்டு பார்த்தால் குறைவுதான். மாதம் ஐம்பது ரூபாயும், தொண்ணூறு நாட்களுக்கு நூற்றி முப்பது ரூபாயும், முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்களுக்கு நானூற்றி ஒன்பது ரூபாயும் என வழங்குகிறார்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. sun நெக்ஸ்ட் ஆப்பை யூஸ் பண்ணிட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோ பற்றின ஃபீட்பேக்கையும் கமெண்ட் பண்ணுங்க.